இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற இயக்கம் பொழுது எடப்பாடி தலைமையில் இருக்கிறது என்று சொல்லி இன்றெல்லாம் அண்ணா முன்னேற்ற கட்சி வைத்து தொண்டை துண்டத்தான் பார்க்க முடியும் தவிர.
முறை இந்தியா முழுவதும் ஒரே பரீட்சை, பிளஸ் டூலாம் கிடையாது. இந்த நீட்டு பாஸ் பண்ணாதாங்க உங்களுக்கு எம்பிபிஎஸ்க்குள்ள போக முடியும் சட்டம். யார் கொண்டு வந்தது? குலாம் நபி ஆசாத், சுகாதாரத்துறை அமைச்சர், ரெண்டாயிரத்தி பத்துல கொண்டாடுறார். அவர் வாசிக்கல. மன்மோகன் சிங் ஒரு அப்படியே கிரீட்.
நிலையிலே என்னுடைய பேச்சை நான் துவங்குவதற்கு தடைப்பட்டு வருவதற்கு இயலாத ஒரு நிலைமை ஏற்பட்டதால் இங்கே வர முடியவில்லை. மூன்றாவது முறையாக எடுக்கும் ஏற்படுகிற நிலைகள் கருணாநிதியால் காலப்போக்கிலே வெளியேற்றப்படுகிறார்கள்.
கொடும்பகைவர் குடல் கிழித்து தோரணங்கள் கட்டுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களுக்கு காரணத்தால் அண்ணன் அவர்களுடைய அனுமதியோடு சிறிது நேரம் பேசிவிட்டு விடைபெறலாம் என்று இருக்கின்றேன். நான் சுருக்கி முடியுங்கள் என்று சொன்ன காரணத்தால் சுரு அவர் அமெரிக்காவில் பிறந்திருந்தால்.
என்றும் நம் அதில் இப்போ இப்படி சொன்னால் காலமே போய் கொண்டிருக்கும். அதற்கு பிறகு அவர் பதவி வேண்டாம் என்று சொன்னவர் தமிழ்நாடு சொன்ன நேரத்தில் அதை வைஸ்ராய் சொன்னதை கேட்டு உடனே ராஜாஜி பெரியார் தான் நேர்மையானவர், அவர் வேற கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, அவருக்கு முதலமைச்சர் பதவி தர வேண்டும் என்று வைஸ்ராய் சொல்லி பெரியாரிடம் போனார்கள்.
புரட்சித் தலைவர் அவர்களின் ஆசியுடனும் எடப்பாடி அவர்களே, அண்ணன் ராஜன் செல்லப்பண்ணன் அவர்களே, அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மற்றும் அண்ணன் IT wing மாநில செயலாளர் அண்ணன் சத்யன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
மரியாதைக்குரிய பெரிய உலகம் என்ற செல்வம் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற.